வணங்கிடுவோம், வள்ளுவனை வணங்கியே வாழ்க்கை நாம் வாழ்ந்திடுவோம். இன்னலை போக்கிடும் எம் இறைவன் வள்ளுவன் வல்லவன். வள்ளுவன் தேரினை வடம் பிடித்து வலம் வருவோம். வள்ளுவன் தேரினை வடம் பிடித்து வலம் வருவோம். உலகினை வலம் வருவோம், உலகினை வலம் வருவோம், வலம் வருவோம். உலகாண்ட தமிழினை ஈரடியில் எடுத்து சொன்ன உலகாண்ட தமிழினை ஈரடியில் எடுத்து சொன்ன நம்ம வள்ளுவன் நல்ல வள்ளுவன் நாடு போற்றும் நல்லவன் வல்லவன்.
ஆடியோ ஓடுது பாருங்க.
ஈரடி திருக்குறளில் கடவுள் என்ற பெயரே இல்லை. ஈரடி திருக்குறளில் கடவுள் என்ற பெயரே இல்லை. கடவுள் பற்றிய வார்த்தையில் கடுகளவும் இல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. கடவுள் பற்றி சொல்லவே இல்லை, கடவுள் பற்றி சொல்லவே இல்லை. நன்றி.